நம்ம எல்லாருக்கும் காலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய Bhagyaraj sir, Rajan sir, SN Sami sir, Prabhakaran sir, Jinesh அவர்கள், Rajan Thomas sir, director Santhosh sir, Bose Venkat, heroine Shahana மற்றும் இந்த படத்தோட வில்லன் அறிமுகம் சுனில் சார், எல்லாருக்கும் வணக்கம். sevakar 25 நாளில் படத்தை முடித்தோம் ஒன் ஸ்ட்ரெச்சாக. அதுக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷம் 2 வருஷம் போகிற படங்கள் போய் இப்போ ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒன் ஸ்ட்ரெச்சாக படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு டேரக்டர். அதுக்கு மிகப்பெரிய பாராட்டு டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும். இப்படி ஒரு டேரக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். சந்தோஷ் சார் தான் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் மலையாளத்தில் படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எப்போதும் படங்கள் நடிச்சுட்டே இருப்போம். எந்த படம் நமக்கு ஓடும், எந்த படம் நமக்கு பிரேக் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம எழுதியிருக்கோம், அது எந்த படம் கூட நமக்கு தெரியாது. பட் ஆனால் நம்ம சின்சியராக ஒரு விஷயம் அட்டன் பண்ணி, பல கதைகளை நம்ம அட்டன் பண்ணி நம்ம சின்சியராக இருந்தோம்னா அது எங்கேயாவது யாருக்கிட்டயா போய் சேருன்ற நம்பிக்கை எனக்குள்ள கண்டிப்பா இருக்கு. நான் 2012ல ஒரு படம் பண்ணேன், தீக்குளிக்கும் பச்சைமரம், மதுவம்பட் சாரோட ஒரு இதுல. அந்த படத்தை வந்து டைரக்டர் சந்தோஷ் சார் பார்த்திருந்தாரு. அதை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஸ்கிரிப்ட் தேடி இவர்கிட்ட போனா கரெக்டா இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை எழுதும்போது பெரிய ஒரு ஹீரோ வச்சா மைண்ட்ல எழுதியிருக்காரு. ஸோ அந்த ஒரு பெரிய ஹீரோ பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் நமக்கு நம்பி ஒரு ப்ரொடக்ஷன்ல சொல்லி இவரை வச்சு படம் பண்ணலாம்னு அந்த ப்ரொடியூசர் ஏற்றுக்கிட்டு அந்த டைரக்டரும் வந்து நம்பி நம்மகிட்ட அந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Santhosh sir. Rajan sir, thank you so much இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. என்ன நம்புறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வேலையை நான் கரெக்டாக செஞ்சிருக்கேன்ற மனப்பூர்வம் நான் நம்புறேன். அதே மாதிரி ஹீரோயின் ஷஹானா தமிழுக்கு புதுசு. ஒரு செகண்ட் அது ஏஷியானெட் சேனல்ல சூர்யா டிவி ஆன் ஆன மாதிரி ஆகிப்போச்சு தமிழ். ரொம்ப சந்தோஷம். ஸோ மேற்கொண்ட குட் லக், எல்லா படங்களும் நீங்கள் அட்டன் பண்ணோம். சுனில் சார், sevakar எல்லா இடத்துலையும் எல்லா ஒரு டவுன் அப்பார்ட்மெண்டா ஒரு இடங்கள் வில்லேஜ் எங்க எடுத்தாலும் பார்த்தோன்னா சேவை செய்யற குரூப் நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு வாலிப சங்கம் இருக்கும், ஒரு செட்டப் 5 பேர் இருப்பாங்க பசங்க. அவன் கண்டிப்பா அதுல ஒரு தலைமையா ஒருத்தன் ஹெட் ஒருத்தன் இருப்பான். தெரியுதா? என்ன முகம் தெரியுதா? நானா ஃப்ளோல பேசிட்டேனோ? சரி ஓகே. ஃபர்ஸ்ட்ல நானே இல்ல இல்ல நான் பேசல, இல்ல இதுல இருந்து போயிடும், பிரச்சனை இல்லை. ஓகேண்ணா, ஓகே தேங்க்யூண்ணா. அப்ப இதுல இருந்தா டெலிகாஸ்ட் ஆகும் நினைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி போச்சு. சரி ஓகே. அந்த வில்லேஜ்ல எல்லா இடத்துலயும் ஒரு டவுன்ல ஒரு இடத்துல ஒரு சங்கத்துல ஒருத்தன் இருப்பான், அவன் தான் ஹெட்டா இருப்பான். ஸோ அப்படி ஒரு கதாபாத்திரம் தான் விஜய் நான் நடிச்சிருக்கேன் நான் படத்துல. அந்த இடத்துல எந்த பிரச்சனை வந்தாலும், நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் இவரை மீறி தான் எது நடக்கும்ன்ற ஒரு விஷயம். ஸோ அப்படி இன்னைக்கு பல இடத்துல சென்னையிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஒரு குரூப் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து சில நல்ல விஷயங்கள் பண்ண முடியாம தடுக்குவாங்க தீவிர சக்திகள். ஸோ இதை மீறி ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான் அந்த ஆக்ஷன் படம் தான் அந்த படம். இதுல வந்து Bose Venkat அண்ணன், நரேன் சார் எல்லாமே நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறதுல அவங்க வந்து எல்லா வெற்றி படங்களும் Bose Venkat அண்ணன், நரேன் சார் இருந்திருக்காங்க இந்த படத்துல. ஸோ லாஸ்ட் ஒரு கேஸ்டிங் போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஃபோன் அடிச்சிருந்தேன். என்னோட தம்பியை நினைச்சு நான் கூப்பிட்ட விஷயத்துக்கு அந்த கேஸ்டிங்ல வந்து கண்டிப்பா பண்ணி கொடுத்ததுக்கு Bose Venkat அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நரேன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல நான் பயன்படுத்திக்கிறேன். அது இல்லாம வந்து ரெண்டு விஷயத்துல வந்து ஒரு ட்ரோல் கண்டென்ட் இழுத்து விட்டாங்க. நாளைக்கு அதுதான் விஷயமா வரும்னு நினைக்கிறேன். சரி, அப்படியெல்லாம் யாரும் எல்லாருக்கும் நிகராக யாரும் நிச்சயம் முடியாது. என்னைக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே இளைய தளபதி, எல்லாம் ஒரே விஷயம் தான். நம்ம ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லி நல்ல கதைக்கு நம்ம போராடுறோம். நிச்சயமா அந்த இடம் நமக்கு கிடைக்கும் போது நம்ம பிசினஸ் ரீதியா ஒரு ஹீரோவா மாறுவோம். அந்த பிசினஸ் ரீதியா ஒரு ஹீரோவா மாறும்போது போட்ட காசு ப்ரொடியூசருக்கு வரும், நமக்கு ஒரு பிசினஸ் கிரியேட் ஆகும் ஓடிடிலையும் ப்ரொடியூசருக்கும். அதே மாதிரி நல்ல இடத்துக்கு வரணும்னா நான் இவ்வளோ வருஷமா போராடிட்டு இருக்கேன், 18 வருடங்களா. ஸோ என்னோட முயற்சியில் தூரம் வந்திருக்கேன். மேற்கொண்டு நல்ல இயக்குனருக்கும் நல்ல ப்ரொடியூசருக்கும் படங்கள் பண்ண படம் பண்ணிட்டே இருப்பேன். வாய்ப்பு நன்றி. அன்பேஷம். Thank you.
நன்றி. ஒரு சின்ன படம்னா கூட்டம் எப்பவுமே ரொம்ப கம்மியா இருக்கும். நிறைய சின்ன படத்துக்கு வந்திருக்கோம், என் படத்தையும் சேர்த்து. இன்னைக்கு என்னன்னு தெரியல, இவ்வளவு கூட்டம் இருக்கு. அதுக்கான காரணம் முதல்ல எனக்கு தெரியல. அதுக்கு ப்ரொடியூசரோட மனசு தான் காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். பிஆர் தான் காரணம், சக்தி. நாளைக்கு இதே இடத்துல ஏன் பேனர் இருக்க போது, நாளைக்கு சார் ஆடியோ ரிலீஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல நான் நடிச்ச படத்தோட ஆடியோ ரிலீஸ். இது வந்து பிரஜனை பத்தி சொல்லி ஆகணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் நட்பு, தம்பி. ரொம்ப எப்படி சொல்றது, ஆட்டோ ஓட்டின சமயத்துல ஒரு பயம், இவ்வளோ ஆசை வச்சிருக்கோம், என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றப்போ ஈவினிங் அந்த ஆட்டோ ஸ்டாண்டை வந்து எப்படி பயன்படுத்துவேன்னா, ஒரு 9 மணி டிராவல், 9 to காலையில் வரைக்கும் வண்டி ஓட்டுவோம். அந்த சமயத்துல தூங்காம இருக்கிறதுக்கு கூட இருக்கவங்களுக்கு கதை சொல்லுவேன். கதை சொல்ல பழகின இடம் ஆட்டோ ஸ்டாண்ட். அப்போ இந்த கன்னிமாடம் கதை அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல தான் உருவாகுது. இப்ப இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள் மைண்டுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். இப்ப கூட தூக்குதல் கூட வரும். ஒரு முறை Prajiinn மீட் பண்ணும்போது நான் ஆட்டோ ஓட்டும் போது என்னவா இருந்தனோ அதே மனநிலையோட ஒரு நாள் Prajiinn ஒரு ஷூட்ல பாக்குறேன்.
நிறைய ட்ரீம்ஸ் வச்சிருக்கான், ஃபிட்டா இருக்கான், நல்ல பையன், அழகா இருக்கான், ஏன் வரல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்ப எனக்கு தோணுச்சு, Prajiinn வச்சு படம் பண்ணுவோம். இப்பதான் சொல்றேன், அப்படி தெரியாது. கன்னிமாடம் படம் Prajiinn வச்சு பண்ண வேண்டிய படம், மிஸ் பண்ணிட்டான். இவ்வளவுதான் சொல்றேன். ப்ரொடியூசர் வந்து ஸ்ரீராம் கூட்டு வராங்க. ஸ்ரீராம் தான் ப்ரொடியூசரே கூட்டு வந்தாங்க கன்னிமாடம். அப்போ அந்த ஸ்ரீராம்ங்கிற பையன் அந்த படத்தை எப்படியாச்சும் கொண்டுட்டு வந்துடணும்னுட்டு அந்த பயங்கரமா போராடுறான். ஒவ்வொரு முறையும் என்ன சொல்றான்னா, அண்ணா நீங்க ஹீரோ யாரை வேணா போட்டுக்கோங்க, ஹீரோ யாரை வேணா போட்டுக்கோங்க, இந்த படம் ஓடும், இந்த படம் ஜெயிக்கும்னு சொல்லி அந்த பையன் சொல்லிட்டே இருக்கான். அப்ப நாங்க ஒரு லிஸ்ட் போடும்போது நான் சொன்னேன், லிஸ்டே போட வேணாம், Prajiinn போட்டுக்கலாம் அப்படின்னோடனே அந்த ப்ரொடியூசரும் மலையாளி தான். அவரு Prajiinn எனக்கு கூட தெரியுமே, அவரை போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 10 நாள் டிஸ்கஷன் Prajiinn வச்சு தான் போச்சு. அவன் வருத்தப்படுவான்ட்டு நான் அது வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்புறம் கடைசியா நன்றி கடனா நான் என்னன்னா, அந்த பையன் ஸ்ரீராம்ங்கிற பையன் அதுக்கு உழைக்கிறத பார்க்க போகும்போது, இந்த இவ்வளவு ஹார்ட் போடுறான் அந்த பையன், இவனுக்கு ஏதாவது நம்ம திருப்பி செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முடி தாடியெல்லாம் வளடான்னு சொல்லிட்டு அந்த பையனை நான் ஹீரோவா போட்டு அந்த படம் பண்ணேன். இந்த நேரத்துல நான் சொல்லிடுறேன். ஆனா பிரஜினுக்கு ராமடன் நெக்ஸ்ட் பிலிம்ல ஹீரோ பண்ண முடியாத சூழல், ஒரு பெரிய ஹீரோ பண்றாங்க. நிச்சயமா Prajiinn அந்த படத்துல மிகப்பெரிய லெவலில் வெளியில வர்றதுக்கான வேலையை நான் கட்டாயமா செய்வேன். அதுக்கு முன்னாடி Prajiinn வந்து கேட்டுக்கிட்டதுனாலதான் இந்த படத்தை பண்ணேன். அதுல எனக்கு ஒரு நல்ல நட்பு கிடைச்சது. ப்ரொடியூசர் தாமு சார் கிடைச்சாரு, இயக்குனர் மற்ற நல்ல டீம் கிடைச்சது. அதுல அந்த ப்ரொடியூசர் பத்தி சொல்லணும்னா பயங்கர இன்னசென்ட். வழக்கமா இப்படி ஒரு ட்ரெய்லர் பாடல்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அதுக்கு ஒரு அளவீடு இருந்திருக்கும். அது எப்படி அளவீடு இருந்திருக்கும்னா, நீங்க லோகேஷ் கனகராஜ் சார் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த பக்கம் இன்னொரு பெரிய இயக்குனர் படம் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு படத்து ட்ரெய்லர் சாங்ஸ் பார்த்திருப்பீங்க. கம்பேரிசன் இருக்காது. இந்த கம்பேரிட்டிவே இல்லாம ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் தெரியும். அது நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க, நானும் ஃபீல் பண்ணுவேன். சினிமாக்காரர்களா இருக்கக்கூடிய பர்டிகுலரா பத்திரிகைக்காரர்களுக்கு அது நன்றாகவே புரியும். பட் ஆனால் நான் இதை எப்படி உணர்றேங்கிறத சொல்லிடுறேன். ஒரு அஞ்சு கிளாஸ் மீன் கண்ணாடி கிளாஸ் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். 50 ml, 100 ml, 150 ml, 200 ml, half litre அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை தண்ணி ஊத்திட்டு எந்த கிளாஸ் கிட்ட கேட்டாலும் நான் ஃபுல்லா இருக்கேன்னு தான் சொல்லும். அது நிறைஞ்சதுக்கு அப்புறம் அப்ப யார் யாரு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கற்பனை எதை நோக்கி பயணிக்கிறார்களோ அதைத்தான் எழுதுறாங்க. அப்படி எழுதும் பொழுது அந்த கற்பனையை அவங்க முழுமையா தான் பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இயக்குனரும் சினிமா செய்யும் பொழுது அவர்கள் அறிவு, அவங்க உழைப்பு எல்லாம் ஒண்ணுதான். ஆனா அவங்க இருக்க இடம், அவங்க வந்த வழி, அவங்க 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 எழுத்து எல்லாமே அவங்க வாழ்வியலை சுற்றி இருப்பதனால் நிச்சயமாக நீங்க பார்த்த ட்ரெய்லரோ பாடல்களோ ரொம்ப முழுமையான பாடல்கள், முழுமையான வரிகள், நல்ல இசையமைப்பு, அப்படித்தான் நம்ம இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். பர்டிகுலரா பத்திரிகைக்காரர் நீங்க வந்துட்டு இங்க இருக்க எல்லாத்தையோட அதிகமான புரிதலை கொண்டவர்கள் நீங்க தான். ஏன்னா நாங்கெல்லாம் கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் வரோம், இது ஒரு ஆடியோ ரிலீஸா இருக்கும், பார்த்தா நாளைக்கு என்னது இருக்கும், அதுக்கப்புறம் 6 மாசம் வர மாட்டோம். நீங்க டெய்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் வர்றீங்க, டெய்லி ஒரு பேச்சு பாக்குறீங்க, டெய்லி ஒரு ட்ரெய்லர் பாக்குறீங்க, டெய்லி. உங்க எல்லாத்தையும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ஒண்ணுதான் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் ரொம்ப கரெக்டா எழுதுறவங்களாகவும் பிரதிபலிக்கிற ஆட்களாகவும் இருக்கிறீங்க. அதனால உங்ககிட்ட மன்றாடி கேட்பது, இங்க நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் இருக்கு இல்லையா, அது பெரிய படங்களுக்கு கூட எழுதுங்க, சிறிய படங்களுக்கு தவறு எழுத வேண்டாம். நான் பிரஸ் கிட்ட எல்லாருக்குமே கேட்டுக்கிறது அதுதான். அதே மாதிரி பெரிய படங்கள் நீ பாதி பாதி படம் செய்யுங்கன்னு நான் சொல்லலை. ஒருத்தர் தள்ளி விட்டா அவங்களால போய் ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடியும்னா கூட நீங்க இடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. இவன் தள்ளி விட்டா காணாம போயிடுவான். சோ அவனை தள்ளி விடும்போது பாவம், அது ரொம்ப தப்பாகி போயிடும். தாமஸ் சார் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அந்த படம் எடுக்கும் பொழுது அந்த பணத்தை எங்கேருந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நான் கண்கூடா பார்த்தேன். அது எங்க எங்க இருந்தெல்லாம் வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்ப இந்த மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு போட்ட காசை எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமா அவர்கள் மிக ரொம்ப நேசிச்சு தான் சினிமா வந்திருப்பாங்க. அவரை நீங்க தனியா கூப்பிட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம், எனக்கு இதன் மூலமாக 2 மடங்கு லாபம் கிடைக்கும் ஒரு நம்பிக்கையோடு தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த லாபத்தை நம்ம கட்டாயமா எடுத்துக் கொடுக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். அதுக்கு என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், என்னுடைய சகோதரன் தினேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்துல முதல்ல சொல்ல வேண்டியதை பின்னாடி சொல்றேன்.